மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayan உங்கள் நலன் போட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். காத்திருந்தீர்கள், எதிர்பார்த்து இருந்தீர்கள். இந்த பார்வை நம் மீது எப்போ படும், நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிட்டாதா என்று ஏங்கி இருந்த வேளையில் தான் இந்த குரு பயிற்சி வருகின்றது. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீனராசி, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. வெறும் குருவினுடைய பயிற்சி மட்டுமே நம் வாழ்வுக்கு நன்மை தந்து விடவில்லை. குருவினுடைய முழுமையான பலனை பெற வேண்டுமானால் மற்ற கிரகங்களுடைய இருக்கும் இடம் பார்க்கின்ற பார்வை, அந்த முழுமையான பலன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ணிக்கிட்டே வரீங்க. திருத்தணியில் நான் கட்டுகின்ற இந்த ஆலயம் முழுமை அடைவதற்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் காரணம். எல்லாம் வல்ல அந்த சனி பகவானுடைய ஆசி உங்களுக்கு நிறைந்து இருக்கணும், பாதசனீஸ்வருடைய ஆசி. அது மட்டும் கிடையாதுங்க, திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷராசியில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இதில் பெரிய ஒரு சூட்சமம் என்னன்னா, குருவை பொறுத்தவரை தன்னுடைய பகை கிரகமான அந்த ரிஷபத்திற்கு களத்திரக்காரனாகிய ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். குரு வேணா சுக்கிரனை பகையாக நினைத்தாலும் கூட சுக்கிரன் எந்த காலத்திலும் யாரும் பகையாக நினைப்பதில்லை. அசுர குருவாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு கிரகம். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரை அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு சூட்சம ரகசியம், சிங்கத்தை அதனுடைய குகையில் சந்திப்பது போல, பகைவன் வீட்டுக்கு சென்று பால் அருந்துவது போல ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த குரு பயிற்சி மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மாறுகின்ற அந்த ஒரு காலகட்டம் மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் ராசியிலேயே பிறந்த உங்களுக்கு ஜென்மராசிக்கும் 10க்கும் அதிபதியான குருவை பொறுத்தவரை ஜென்மராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கார். அதே நேரம் எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு காலம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு காலம், எந்த பிரச்சனையும் சந்திக்கின்ற ஒரு காலம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த குருவை பொறுத்தவரை பகை வீடாகிய அந்த ரிஷபத்திற்கு வந்திருக்கின்றார். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைகள்லாம் கொஞ்சம் அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை.
சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த குரு பயிற்சி இருந்தாலும் கவலையே படாதீங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது போல மீனராசி குருவின் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம ராசி அதுதானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எந்த பிரச்சனை வந்தாலும் மனோ தைரியத்தோடு சந்திக்கின்ற ஒரு நிலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மீனத்துக்கு எத்தனையோ ராசி பலன் சொல்லியிருக்கேன். சுக்கிரன் சொல்லியிருக்கேன், சனி சொல்லியிருக்கேன், ராகு கேது சொல்லியிருக்கேன். இதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். கவலையே படாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி, எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம் மனோ தைரியம் மீனராசிக்கு உண்டு. கவலைப்பட வேண்டாம். வருகின்ற பிரச்சனை குடும்பத்தில் வந்தாலும் சரி, தொழிலில் வந்தாலும் சரி, எங்கு வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை குரு தரப்போகின்றார். யாரும் சொல்லாத விஷயம். அது மட்டும் கிடையாது, ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கின்றார். ஏழரை சனியினுடைய விரய சனியாக சனியினுடைய ஆரம்பமாக இருப்பதனால ஜென்மராசியில ராகுவை பொறுத்தவரை 7லையும் கேது சஞ்சரிப்பதனாலும் ராகு கேதுவை பொறுத்தவரை என்னை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 7ல கேது சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆசையை தூண்டி அந்த ஆசையின் மூலமாக பிரச்சனைகள் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகுவும் கேதுவும் அமைத்து தந்து விடுவார்கள். அதாவது வீடு கட்டுங்க, தப்பு இல்லை, கட்டுகின்ற சூழ்நிலை அமையும். அந்த வீட்டை ஆடம்பரமாக கட்டி கஷ்டப்பட வேண்டாம். திருமணம் செய்யுங்க, தப்பு இல்லை, அந்த திருமணம் ஆடம்பரமாக செய்து கஷ்டப்பட வேண்டாம். பிள்ளைகளை கல்லூரியில் சேருங்க, படிப்பை கற்றுக் கொடுங்க, அந்த படிப்பில் சேர்த்து விடுங்க, அதில் அதீதமான ஒரு செலவுக்கு ஆட்பட வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பொருளாதார நெருக்கடி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சனியை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வீடு, சனியை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் 12, அதே குருவை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வீடு. அதே நேரத்தில் வெற்றிங்க. என்னை பொறுத்தவரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வீடுங்க, வெற்றியை தரக்கூடியது, உபஜய குருன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார் குரு பகவான். இதுவரைக்கும் உங்களுக்கு குருவினால சல்லி காசு பெற முடியல, ஒரு பலன் கூட இல்லைங்கிற கலங்கியவர்களுக்கெல்லாம் முழுமையான குரு பகவானுடைய முழுமையான பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குரு 3, 8 சஞ்சரிப்பது சிறப்பு பார்வையாக, அதாவது அவருடைய பார்வையில சிறப்பு பார்வைன்னு ஒன்று உண்டுங்க. சராசரி பார்வைக்கும் கடிவான பார்வைக்கும் அந்த சிறப்பான பார்வையை 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதனால குடும்பத்தில் கைவிட்ட, அதாவது குடும்பத்தில் தள்ளி போன, தடையாகி போன பிரச்சனையான திருமண வாழ்வு, மழலை செல்வம், ஒரு சுப காரியங்களை எல்லாம் தடை நீங்கி பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவான் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பாடங்களை கற்றுத் தருவார். என்னுடைய அனுபவத்தில் சனி ஒருபவரே நிறைய அனுபவங்களை தரக்கூடியவர். ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நிறைய பாடங்களை கற்றுத் தரப்போகின்றார். நல்லது கெட்டது யாரு, நல்லவன் கெட்டவன் யாரு என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில தடுமாற்றம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தை அமைக்கப் போகின்றார். அதாவது செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால அரசு துறை சார்ந்த ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, அரசு துறையில நல்ல ஒரு முன்னேற்றம், அது மட்டும் கிடையாது ஒரு நல்ல இடமாற்றம், பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம் பெறுவதற்கும் இதில் அரசு துறையில் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வும், நீடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மீனராசிக்கு தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் ராசியில 3க்கு வருவதனால எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் போராடலுங்க. ஆனால் போராட்டத்தை முடிவு வெற்றியாகத்தான் அமையும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் குரு மீனராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்கு பயிற்சியாகின்ற ஒரு அற்புதமான நிலைங்க. நான் முன்னாடியே சொன்னேங்க, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு தைரியம். எனக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சால் போதுமே என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம்ல, அந்த நிலையில குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்க போகின்றார், தோன்றா துணையாக இருக்க போகின்றார். குரு மீனராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகின்ற ஒரு அற்புதம். அது மட்டும் கிடையாதுங்க, அசுர குருவாகிய களத்திரகாரிய சுக்கிரன் ராசிக்கு தேவகுருவான குரு பகவான் பெயர்ச்சியாகின்ற ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த தைரியத்தை தரப்போகின்றது. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை குரு பகவான் கொடுத்து மேலும் மேலும் பொருளாதாரத்தில், அரசுல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் உன்னதமான இடத்துல உங்களை உட்கார வைத்து அழகு பார்க்க போகின்றார். சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு சங்கடங்களை தர இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். தவறான பழக்கம், தவறான எண்ணம் அது நம்மிடம் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்களோடு சேருகின்ற வாழ்ப்பு அமைந்தாலும் சரி, கூடா நட்பு கேடாய் முடியும். இதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்தே நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, தைரியஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற குருவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு தைரிய தன்னம்பிக்கை எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலையைத்தான் அந்த 3ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு தரப்போகிறது. குறிப்பாக ஜென்மத்துல குரு, ராசியில ராகு சஞ்சாரம் செய்கின்ற ஒரு நிலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியத்தை சொல்றேங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜென்மத்துல குரு அது இருக்கிறார், அதை விட இந்த ராசியில யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சஞ்சாரம் செய்கின்ற ஒரு நிலை எது தரும்னா, இதுவரை தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில ராகு மாதிரி ஒரு அற்புதம் இல்லைங்க. அதாவது சர்வ கிரகமாக இருந்தாலும் கூட, அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, அதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, வெற்றியை உங்களுக்கு வசப்படுத்தி தருவார். திருமணத்தை எதிர்பாராத திருமணம், எதிர்பாராத தொழில் முயற்சி, அதாவது அறிமுகம் இல்லாத அந்நிய மொழி பேசக்கூடியவர்களோட மனிதர்கிட்டிருந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் பொருளாதார உதவியையும் பெற்று தருவார். குருவும் ஜென்மராகவும் எதிர்பாராத முன்னேற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில இந்த குரு பயிற்சியில மிக உயர்ந்த ஸ்தானத்தை தரப்போகின்றார்கள். கவலையே பட வேண்டாம். சற்று கவனமா நிதானமாக இருந்தாலே இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 79% முழுமையான நற்பலனை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனம்.
கழுத்து மேலே கத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும் என்பது போல தவறான பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். நல்ல யோக பலனை தரப்போகின்றார்கள். ஒரு பெரிய சிறப்பு பாருங்களேன், ஒரு தைரியங்க. இது ஒன்று போறாத அவங்களுக்கு மனோதிடம், தைரியம், முன்னேறக்கூடிய ஒரு ஆர்வம் அத்தனையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் உங்களுக்கு தந்து, குரு பகவான் மட்டுமல்ல யோககாரகன் ராகுவும் உங்களுக்கு தர இருப்பதனால இந்த குரு பயிற்சி சிறப்பான பயிற்சியாக உங்களுக்கு அமையும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 8 அடி உயரத்தில் மிக பெரிய கும்பாபிஷேகம். விஷ்ணு குரு என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவர் 8 அடி உயரத்தில் அற்புதமான இருக்கின்றார்கள். நீங்கள் அவசியம் வரணும். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த குரு பயிற்சியில் குரு பகவானுக்கு நடைபெறுகின்ற இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வீர்கள். ஆனால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும்.